ஏ சனி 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 மூதை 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 வரும்போது அசிங்க அசிங்கமா பாட்டு பாட்டு வந்து தொடப்ப கட்டா அவன் மூஞ்சி பத்தி அவன் டோரி கண்ண.
ஹலோ, நான் வாய் எவ்வளவு நீளமா நீ ஹலோ, நண்பனுடைய தங்கச்சின்னு பாக்குறேன்.
என்னடா என்ன செய்வேன்?
மென்னு மென்னு எடுத்துருவேன்.
ஏய், நீ மென்னு மென்னு நான் எடுப்பேன். அம்மா மட்டும் நினைச்சேன் மொன்னு மொன்னு கடாசிட்டு வண்டா.
ஐயோ, இப்பதான்டா பார்த்தேன். அம்மா அம்மா, நீ வாய் மூடி பேசு அம்மா.
வாய் முட்டா எப்படா பேச முடியும்?
அடா பாருங்க, பல்லு பாருங்கடா, எவ்வளவு பாறை பல்லாட்டம் நின்று பாக்கட்டும்.
டேய்!
கண்ணு கூசுதுடா அந்த பல்ல. ஐயோ, இதுல சிரிப்பு. சொல்லுமா,
டேய்! ஏய் கண்ணு தர்றா.
நான் தர மாட்டேன்.
நீ கண் திறந்தா தான் நான் பேசுவேன். அது ஒரு மணி நேரம் கூட பரவாயில்ல.
அந்த பல்லு பார்த்தா பயமாக்குது.
காலைல வேப்ப தோ அண்ணன் உட்காந்துங்கிறாரு பாரு, விட்டு வேப்பல அடிக்க சொல்றேன்.
சொல்லு.
டேய்! டேய், என் கூட யாராவது சண்டைக்கு வந்தாங்கன்னா அவங்க கூட நான் கையெல்லாம் சண்டை போட மாட்டேன்டா. என் பல்லு எதுக்கு இருக்கு? ஜேசிபி வேறு நோன்ற மாதிரி நோண்டி கடாசிட்டு வேண்டா.
அடே, அதான் ரெண்டு தேங்காய் உள்ள உடஞ்சி வச்சுக்குதா?
சாமியில
டேய் நண்பா,
ஐயோ
டேய், அவங்க அண்ணனை பாத்தியா?
ஐயோ,
டேய்
என்னடா?
அந்த அம்மாக்கு பாறை பல்ல, இவனுக்கு தான் நண்டு வேலை மூக்காக நீ
ஆ
அட யாரா அவன்?
எப்படா மூக்க வளர்க்குறீங்க, பல்ல வளர்க்குறீங்க?
ஏன்டா டேய் டேய் சனினே வாடா இங்க.
ஏண்டா ஆண்டவன் உனக்கே டோரி கண்ண பச்சுக்கிறான். என்ன பண்றான்? லைட்டு பாக்குறேன், லைட்டு பண்றானா என்ன பாக்குற? டே டே யாரவன்? டே டே ஜார கண்ணா, அவன் மூஞ்சி பாத்தியா? அவன் எங்க பாத்து கிடக்குறான் பாரு, மைக் எங்க கட்டி வச்சுக்கிறாங்க, அதை பாக்குறான்.
நான் லைட் பாக்குறேன், உன்னதான் பாத்துங்க.
டே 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 என்ன பண்றா
டேய் உன் அழைத்த இங்க பாருடா.
சொல்லுப்பா. உன்னதான் பாக்குறேன். ஐயோ ஐயோ,
டேய் உன் அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
சொல்லு.
என்னோட தங்க நீர் அடிக்க போறா, துணையாத்தான் மணி வேணியா போடு.
நூறு வாடியா?
சாந்தி சீக்கிரமா வந்துருமா.
அண்ணா? போயிட்டேன்னா பா. ஏண்டா டேய் டேய் ஒன்றரை டேய் நீரோடிக்கு போகணும்டா.
ஓ, நீர் அடிக்கா போலாமா?
ஆமா, என் கூடவே வரியா?
கூடவே பின்னாலே வரேன்.
நீ பின்னால வரத்துக்கு தான் ஆளு, முன்னாடி வர மாட்டே நீ.
ஏம்மா, நீதாம்மா வழி காட்டுமா?
ஏய் உனக்கு தெரியாதா?
நீரோட எனக்கு தெரியுமா? இல்ல.
என் பின்னாலேயே வா, சொன்ன மாதிரி நான் கூட்டு போறேன். வாடா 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 வாடி வாடா. ஐயோ ஐயோ ஏய் அஞ்சாட்டிடா எடுத்து போடா. சொம்மனே இருக்க மாட்டான் அப்படி.
எட்டப்படா எட்டப்படா போடா எட்டா, இன்னும் கொஞ்சம் எட்டப்படா. எங்க எட்டிக்கின்னு வர்றான் அவன் மூஞ்சி எட்டி பாறான். சனி முச்ச பீட எங்கிருந்து வந்துச்சோ தெரியல இந்த அவதாரம். அப்பயே சொன்ன அறுத்து போட்டு வாங்கடா எங்கடான்னு.
என்ன தாத்தம் ஒத்துவாங்க?
இந்த கசமால்தே ஏந்திரு. டேய்
என்னம்மா
குழந்தை தூக்குடா பாவம்டா.
என்ன தூக்குடா.
தூக்கணுமா?
எட்டு போடா. துணி துணி எடுக்கிறேன், எட்டு போடா.
இம்மா நீ தானமா தூக்குன்னு சொன்ன.
ஏய் தூக்குனா என்ன, என் கை பிடிச்சானு தூக்க சொன்ன.
கை பிடிச்சா
ஆ சும்மானே இருக்க மாட்டேன் நீ பீட.
பாருமா, புடிச்சுதாமா தூக்குறேன் நானு.
அப்ப நாட்டம் பேசுற, அடுத்த நாட்டம் பேசாதடா.
போய் வந்தா அப்பம் பொண்ணு.
இப்ப
ஆஹா
தூக்கு. இந்த பரா எப்பா எப்பா உங்க காலில் கூட வேற நீ போடா போட, நானே எழுந்துக்கிறேன். அவன் மூஞ்சி ஏத்தி மாறான் அவன் சனி மூச்சு போறேன்.
என்ன
என்னத்தை தான் குஷ்டு வந்தியோ தெரியல, கர்மாந்திரம் ஒரே நாத்த அடிக்குது சனியை. இவன் பக்கத்துல உட்காருவங்க அப்படியே செத்தே செத்துருவாங்க போலுக்குது.
நானு நானு ஐயோ கண்ணில் ஒத்திக்கலாம்.
நீ தான். ஐயோ உன் ஐ அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம்.
ஐயோ ஓ
ஏடா டேய் என்னடா நினைச்சிருக்கிற? வரும்போது பிரேக்ல லாரி மாதிரி வந்து மோதுற,
நான் குறுக்கு வழி வந்துட்டேன். நான்டா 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 நான் குறுக்கு வழியா வந்துட்டேன்.
எங்க நோன்ற? டேய் மனிதனாக பிறந்து விட்டா எப்போது நேரம் வேலை தாண்டா போனோம், குறுக்கு எல்லாம் போக கூடாதுடா.
நான் வேலை பாத்திரம் போமா.
என்னடா
நேரா போனாக்கா அந்த பாரதி பஸ்கார் கம்யூனிட்டி கண்ட்ராக்ட் அவன் தாலி அறக்கும். சத்தியமா நாளைக்கு காலைல அவன் தாலி அறதான் போகுது. அங்கிருந்து இங்க வர்றதுக்கு கரெக்டா எழுபத்தி எட்டு ரூபாய் டிக்கெட் வாங்கிறான் அவன் தாலி அறக்கும்.
டேய் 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 டேய், அந்த பாரதி பஸ் கண்டாடி தேவடியா பையனே நீ தான்டா, தேவடியா பையா.
என்னம்மா கேட்டா?
அந்த பாரதி பஸ் கண்டாடி தேவடியா பையனே நீ தான்.
ஏய் தப்பு உன் மேல கிடையாது, என் மேல தான் தப்பு.
என்ன எதுக்கு? ஏன்டா?
ஒரு வாரமா நான் உனக்கு டிக்கெட் வாங்காத விட்ட மாதிரி அதான் தப்பாகி போச்சு.
அதனால தான் என்ன பாதி வேலையை இறக்கி விட்டு வந்துட்டேன்.
கண்ணில் இருட்டுல என்ன பண்ண சொல்றா?
ஏண்டா இது எத்துன்றா?
நாலு அஞ்சு நாலு அஞ்சு
அஞ்சு நாளா ஒன்பது.
ஒன்பது.
ஏண்டா நீரோடிக்கு வந்திருக்கோம், கொஞ்ச நேரம் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கலாமா?
இம்மா ஆட போற பாட போறியா?
ஆ
நீ ஆடு பாடு, நான் உக்காந்து பாக்குறேன்.
உக்காந்து பாக்குறியா? டே டோரி, நான் எப்படிலாம் ஆடணும் அதே மாதிரி என்னை பாத்துக்கிட்டே நீ ஆடணும்.
இம்மா எனக்கு ஆட வராது.
உனக்கு ஆட வருதோ இல்லையோ, இந்த பதினாறு பேரும் தினம் தினம் தாலி அறக்கிறதுக்கு உன் கூடிய சீக்கிரத்துல பாட வர போகுதுடா. மோளக்கார பையன் ரெடிடா? மாலை ஆ உர்ரா பட்டாச
நீ யார் செத்தாங்க ஓடுறா பட்டாசு நீங்க.
இல்லடா, எல்லாத்தையும் எடுத்து ரெடியா வைக்க சொல்றேன் நானு. ஆ உன்னை திட்டுற அளவுக்கு அடிக்கிற அளவுக்கு நீ ஆடக்கூடாது.
என்னை திட்டக்கூடாது, அடிக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச டான்ஸ் தான் ஆட முடியும்.
உனக்கு தெரிஞ்சதே அழகா நளினமா ஆடுறா பாக்கலாம்.
நடிகர் நல்லினா கூட வந்துக்கிட்டியா?
ஒரு பாவனையோட போகலாமா?
ஆகட்டும் ஆகட்டும்.
தந்தானே தாமரப்பூ மாமா தள்ளாடோ தண்ணியிலே, தாமர புத்திருச்சி மாமா தாவணி தண்ணியிலே, ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேலம் போட்டு.
என்னத்த வாரி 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 பூசிங்கிற பொட்ட? நீனாலும் வாரி பூசிட்டு வந்தேன்.
அது சண்டை வேற போட்டு வரான்.
நான் உடம்பு முடியாம ஜோர வச்சுக்கணும் வண்டியில பத்துங்க வந்தேன். இப்பதான் ஏதோ ரசம் சோறு வந்ததா துண்டு வந்தேன்.
அது சண்டை வேற போட்டு வரான், மோர் தரலன்னு
ஆமா, என் உடம்புக்கு அதுவே போதும்டா. என்னத்த வாரி வாரி பூசிங்கிற நீ?
மோர் ஒரு ரசம் ஒன்னா கலந்து சாப்பிட்டு
சண்டை வேற போடுறான் மோர் தரல.
சீ லூசு, ரசம் தான்டா.
அதே மோர் ரசம்.
ஏய் ஒழுங்கா ஆடுறா, இல்லைன்னு வச்சுக்கோ தோலை உரிச்சிருவேன் என் மவனை. என்ன நினைச்சுக்கிறீங்க?
இப்ப பாரு உம்மால
அப்படியா? உனக்கோ எனக்கோ மனசு இப்போ வக்க பிரியாச்சி, ஒளிவா மலிவா பேசி சிரிக்க ஓட துணையாச்சு. என்ன தாண்டா உன் தாய் இவன் ஆனா நீ ஏன்டா நித்துற? எதுக்கு நித்துன நீ? இந்த பொட்ட பையன் தான் எதுக்கு என்ன பண்ணி கிடக்கிறது? மூதி பத்தியா அவனுக்கு சனி முச்ச.
முதல்ல சொன்ன எனக்கு தெரிஞ்ச
உனக்கு தெரிஞ்ச டான்ஸ் தானா?
இதுதான் எனக்கு தெரிஞ்சது.
எகிரி எகிரி குச்சி கிடக்குறதியா?
அம்மா நீ நீ தான் நம்ம இப்படி இப்படி ஆடுனா
நான் எப்படி ஆடுறேன், நீ எப்படி ஆடுற?
எனக்கு தெரிஞ்சுதான் ஆட முடியும். இப்ப பாரு,
அப்படியா? என்னடா என்னடா பண்றா?
யாரை கட்டலாம்
ஏற கட்டுறியா? எங்க நான் நடு நடுங்க போ போற? மூதி பத்தியா அவனுக்கு?
பாரு.
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சி, அத்தி பூத்த மாயம் போலே மாமா ஓம். என்ன தாண்டா உன் தாலி அறக்கும்? உன்னை இட்டாந்ததுக்கு நாங்க தாண்டா தலையில தள்ள அச்சுக்கணும். நீ ஏன்டா அச்சுக்கணும் சாவற?
இதான் பிஸ்கட் டான்ஸ்,
டிஸ்கோ டான்ஸ்
ஏதோ ஒரு டான்ஸ்.
ஒழுங்கா ஆடுறா.
சரிம்மா,
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சி, அத்தி பூத்த மாயம் போலே மாமா ஓம் பேச்சு. நீ கையில அணைக்கிற போது நான் துள்ளி குதிக்கிற மானு, ஆத்துல குளிக்கிற போது நீ ஆளே கடிக்கிற மீனு, உன் இடுப்பு சேலை நழுவேன். பண்ற நீ என்ன பண்ற?
நீ எப்படி ஆடினா?
நானும் உடம்பு முடியல அடிக்கூடாதுன்னு ஓங்கி என்னடா?
இப்படி ஆடினா
ஆமா என்னத்துக்கு வச்சுக்கிறீங்க? என்னடா நடக்குதுங்க? என்ன அது ஓ ஓ ஓ ஓ மூஞ்சி பத்தி அது நோ நோன்றானா ஓ ஓன்றானா?
அச்சினா டேய் அவன் நிறுத்தினா மெட்டங்காரா சட்டி கீஞ்சு போச்சு, சட்டி கீஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ உந்த ஓட்டு சட்டி அது சீக்கிரம் தான் கீஞ்சி போயிடும்.
இப்ப பாரு பலகை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன் அடிக்கிறேன் எங்க மாட்டி
எங்க அடிக்க போற பழக பொட்டை எங்க அடிக்க போற? அவன் மூஞ்சி பத்தி அவனுக்கு பீட பூச்சுவேன்.
பலகை.
ஏண்டா ஆடியதை பாடித உடல்ல ஒரு கடைப்பா இருக்கு.
இப்ப என்ன பண்ணுங்க?
இப்பதே நீரோடியில இறங்கி குளிக்க போறேன்.
அடே நீ ஆத்துல இறங்கி குளி குளிக்க போறியா?
ஆ நான் குளி குளிக்கிறதுக்கு போயிடுறேன். என் பின்னாடியே வந்து உக்காந்து பிரசவம் பார்த்துட்டு போடுவேன்.
உன்னை ஆத்துல இறங்கி குளிக்க போறியா? நீ நேரா போய் பள்ளத்துல இறங்கி குளி.
ஆமாண்டா குளிக்கிறேன்.
நான் மோட் வந்து உசாரா பார்த்துனே இருக்கிறேன்.
எங்கடா பார்க்க போற? பலா பலான்னு கொடுப்பேன்.
யாராவது ஆம்பளைங்க வராங்களான்னு பாக்குறமா?
தவறு யாராவது வந்து விட்டா எங்க
நீ போங்க, திரும்பி போங்க. பொம்பளைங்க வேணாங்க வச்சுக்க, நீங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க.
ஆ
ஆம்பளைங்க குளிக்கிறதுல தான் ஆம்பளைங்களே குளிக்கணும்.
யாரும் எங்க வேணாலும் குளிக்கட்டும். நீ காவல் கவனமாக இருக்கும். உன் நம்பித்தா போட்டார்.
தைரியமா போ, தைரியமா போ, தைரியமா போ.
பாய்.
என் நண்பனோட தங்கச்சி ஆத்துல இறங்கி குளிச்சுங்கிறாங்க. ஆம்பளைங்க யாருமே வராதீங்கப்பா, கேக்குதாப்பா? ஆம்பளைங்க யாருமே வராதீங்கப்பா. ஏப்பா ஆம்பளைங்க யாருமே ராஜா சொல்லி வாய் முல்ல அவனா வந்துட்டான் பாரு. எங்கப்பா வந்த?
தண்ணி சாப்பிடும்,
காது கேக்கல.
தண்ணி சாப்பிடும்.
தண்ணி தண்ணி இங்க விற்கிறது கிடையாது. இங்க ரெண்டு கிலோமீட்டர் போகணுமா, இருநூறு ரூபாய் ஒரு குவார்டரு.
ஏன் அந்த தண்ணியெல்லாம் சொன்ன தண்ணி தாக அதிகமா இருக்குது, நீரோட அங்க இருக்குது. அந்த நீரோடையில தண்ணி சாப்பிட வந்திருக்கிறேன்.
ஐயா என் நண்பனோட தங்கச்சி ஆத்துல இறங்கி குடிச்சுங்கிறாங்க.
அவங்க ஒரு பக்கமா குளிக்கிட்டோம்.
நீ ஒரு பக்கம் பேராணி மலான்னு வந்துங்கிறியா? அவங்க குடிச்சுங்கிறாங்க. அதனால இந்த இடத்துக்கு ஆம்பளைங்களே வரக்கூடாது, போயிடுப்பா. வரக்கூடாது சார்.
ஆண்களே, அப்ப நீ யாரு?
யாரு ஹலோ, சின்ன வயசுல தூக்கி வளர்த்து வச்சிருந்தேன். யோ உள்ள ஊரா நான் இருக்கலாம், நீ வெளி ஊரா இருக்கக்கூடாது, போயிடுப்பா.
என்னடா நியாயம்? உள்ளூரம் பாக்கிறத வெளியூரம் வந்து பார்த்துட்டு போக கூடாதா?
நீ ஜெமினி சர்வீஸ் காமிச்சுக்கிறாங்க, வெளி ஊரா வந்து பாருங்க. வேணாம் சார், பாங்க சார்.
இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க.
இல்ல பாப்பா, டேய்
ஏய், என்னை வந்து நீ தொங்குடா பாவி.
யாரா?
என்னதான்
டேய் போடா போடா, டேய் பொறி உண்டா இவங்கிட்ட போய் நான் தொங்குவனா? டேய் நான் மான இஷ்டம்டா, மானச அப்படியே தொங்கனாலும் அதோ தெரிஞ்சு பாரு, அந்த பொங்க மாத்திர தூ பண்ணு தொங்குவேன்.
அவ்வளவு பெருசா அறிவே. டேய் எங்கடா இது?
நீட்டா போகுது.
பப்ளி மாறாது.
முக்கியமா இதான் அந்த மாத்திரம் தூ பண்ணி தொங்குவேன். இல்ல கரண்ட் கம்பத்துல கை வச்சு தொங்குவேன். ஒரு காலமும் ஒரு நேரமும் கொண்டு வந்து தொங்க மாட்டேன். அப்படியே தொங்கன்னா உன் காலில் இருக்கிற செருப்பு
ஆனைக்கு ஒரு காலம் வந்தா திரு திரும்ப இருந்தாலும் பல்லுக்கு தோதுண்டா.
சத்தியமா அந்த பூனைக்கு ஒரு காலம் வராது. ஏய் நான் கடமை எடுத்து குத்துறீங்க, போடா குழந்தை.
நீரோடியில கால் தவறி வந்துட்ட ஓடி வந்து காப்பாத்து.
அழகி
அம்மா ஆத்துல தவறி விழுந்துட்டியா? நான் எதுக்குறேன்? இந்த ஓடியாந்து காப்பாத்துறேன். இந்த ஓடியாடுற ஓடியாடுற ஓடியாடுற
டேய் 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 அட வாங்கி துண்ண பையா.
வாங்கி தர. நான் எப்ப வாங்கி தரணும் உனக்கா?
டேய் என்கிட்ட தாண்டா போலூர்ல ரெண்டு பரோட்டா வாங்கி கொடுத்தானே, காசு குத்தியா?
ஆ என்ன என்ன
டேய் அட வாங்கி துண்ண பையா, சீக்கிரம் போய் காப்பாத்துறா தேவடியா பையா.
எப்படியா பையனா? தெரியும், உன் வேலை பார்த்து நீ போடா குழந்தை. எனக்கு ஐயோ
டேய்
அந்த தம்பி சொன்ன பிரகாரம் சத்தியமா எனக்கு நீ தெரியாது. ஏம்மா ஏம்மா ஒரு நாலு பேர் ஏந்து வாங்கலாம்பா. ஏம்மா ஒரு நாலு பேர் ஏந்து வாங்கலாம்டா. எம்ம துள்ளு நான் மாட்டமா ஏந்துக்கிற பாரு நீ. ஏம்மா ஒரு பேராவது ஏந்து வாங்கலாமா? டேய் நைனா யாருமே வரலையாடா.
டேய் ஆம்பளை தானே நீ?
இல்ல சந்தேகமா இருக்குதா?
டேய் யாரும் வர மாட்டாங்க, வந்து வர புடிச்சு தொங்கு.
ஆ ஆ வந்த வரியா?
வந்து வர
எப்படியா தொங்க முடியும்? அவன் வந்தவன் தான் சொன்னாயா? ஏய் எந்தாவது ஒரு நாள் என்கிட்ட வந்து தொங்க போறேன்னு சொன்னான். இல்ல பெருமையா சொன்ன. அப்படியே தொங்கினாலும் அந்த மக்களை தூக்கு பண்ணி தொங்குவேன். இல்ல கரண்ட் கம்பத்துல கை வச்சு தொங்குன்னு சொன்னேன். எந்த மூஞ்சி வச்சு நான் போய் தொங்குறதுடா?
சொல்லிட்டோடா பொட்டை.
ஒண்ணும் வேணாம், போ, போ, போ. ஆபத்துக்கு பாவம் இல்ல ஐயா, போவாதீங்க ஐயா, போவாதீங்க ஐயா, போவாதீங்க.
ஆனைக்கொரு காலம் வந்தா
இந்த பூனை ஒரு காலம் வரும்.
யார் அவன்?
நானேதான் நானேதான்
ஏய், உனக்கு என்னடா வேலைங்க?
ஐயா. வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. ஐயா ஒரு முக்கியமான சமாசாரம் ஐயா.
என்னடா சமாசாரம்?
என் நண்பனோட தங்கச்சி ஆத்துல குளிக்கிட்டு போனாங்க, கால் தவறு விழுந்துட்டாங்க, ஆத்துல அடிச்சும் போறாங்க, உயிருக்கு போராடிங்கிறாங்க. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் தயவு பண்ணி கொஞ்சம் காப்பாத்துங்க. ஓடி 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 ஓடி.
ஏய், என்னடா சொன்னேன்?
நான் என்ன சொன்னேன்?
என்ன வந்து தொங்க மாட்ட சொல்லடா பாவி.
ஐயோ குத்தி காட்டுறானே ஐயா. நான் சொன்னதெல்லாம் தப்பு, உங்க காலில் வந்து பண்ணி கேட்கறாங்க.
ஆனைக்கு ஒரு காலம் வந்தா சிறுதுருமா இருந்தாலும் நீ எதடா குத்துன?
சத்தியமா அந்த பூனைக்கு ஒரு காலம் வரும், பல் குத்தா தேவைப்படும். நான் கெட்ட மாதிரி குத். ஐயா தப்புங்க ஐயா,
ஏய், எப்பவுமே ஒண்ணு சொல்லுங்க, ஆளை பார்த்து மட்டும் எடை போடக்கூடாது, அவசரப்பட்டு வார்த்தை விடக்கூடாது, ஆபத்துக்கு பாவம் இல்ல.
சத்தியமா போட மாட்டோம். ஆமாங்க.
வாடா.
அழகி தண்ணி இழுக்குதுடா. ஒன்றரை வாடாடே பாவி, உந்த ஆளிய அறக்கும்.
உம்மா தாலி அறக்கம் உன்னை பத்தி தானே பேசுங்கிற. தண்ணி இழுக்குதா ஐயம்மா? தண்ணி கட்டியா குடிச்சு நின்று வந்தனே கண்ணா. ஐயா தண்ணி இழுக்குதா ஐயா?
ஏன்னா அந்த பெண்ணுக்கு என்னடா வயசாயிருக்கும்
என்ன எங்க ஒரு மனசாட்சி இல்ல, உயிர் போராடிக்கிற வயசா முக்கியம், வயசா முக்கியம் சொல்லிடுறேன் ஐயா.
சொல்ல முடியுமா முடியாதா?
அதுக்கு என்ன வயசுனா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு அறுபத்தஞ்சு வயசு.
அறுபத்தஞ்சா போனா போடுமோ?
ஆமா அறுபத்தஞ்சு வயசுனா ஏன் காப்பாத்துறாங்க?
அது இருந்தா என்ன பண்ண போகுது? போய் சேர்த்து விடா.
ஏ உஷாராகிறமா அந்த ஆளு. ஐயா அறுபத்தஞ்சு போய் சொல்லிட்டேன், போயிட்டு விழுந்தாதான் பதினாறோ பதினேழோ.
வாடா வாடா.
ஓடியா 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 ஓடியா.
ஐயோ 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 ஐயோ. மச்சான், தண்ணி நிறைய வயிறு குடிச்சுக்குதே, தண்ணி நிறைய வயிறு குடிச்சுக்குதே, தண்ணி
முடிச்சு வந்துடா, வயிறு நிறைய தண்ணி குடிச்சுக்குதுடா. என்ன
எது நிறைய குடிச்சு மாடா குடிச்சு மாடா.
சொல்ற?
நைனா தண்ணி எடுப்பியா?
கள்ள கடை
சின்ன பையனுக்கு தெரியுமே தெரியாதுன்னு தான் இது வெளியே பார்த்ததில்ல சார்.
நான் எடுத்து நீ பாக்கலையா? இங்க வா, ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போ.
ஆ ஆ சார், நான் மரியாதை கட்டு மூடும். அப்படியே போய் அமுகுற குறி பார்த்து என் வாய் உள்ள தண்ணி அடிக்குதா என்ன காரணம்?
ஆ, ரெண்டு பேரும் உள்ள ரிஹர்சல் பாக்குறீங்களா?
மரியாதை கட்டுப்படும். வந்தியா தூக்கணியா அமுகுனியா தண்ணி வச்ச கிளம்பு காத்து வரட்டும்.
ஏய்,
ஆட்டம் தூணி வயிற்று அமுகுனியா வாயில தண்ணி வச்ச கிளம்பு காத்து வரட்டும்.
ஒரு வாரத்தை சொல்லிட்டு போயிடலாம்.
வேணா சார், போங்க சார்.
இருட்டுங்க.
போடானாக்கா.